Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
அமெரிக்க தயாரிப்புகளுக்கான இறக்குமதி வரியை அதிகரிக்க இந்தியா முடிவெடுத்துள்ளது. உலக வர்த்தக அமைப்பிடம் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணத்தில் இதனை இந்தியா தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். அமெரிக்க பொருட்களுக்கான வரியை உயர்த்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதா? மேலும் donald trump இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபர் பதவியில் அமர்ந்த பிறகு இந்தியா எடுக்கும் முதல் பதிலடி நடவடிக்கையாக இது அமைந்துள்ளதா?
அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற donald trump அமெரிக்க பொருட்களுக்கு சீனா, இந்தியா, கனடா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் அதிக இறக்குமதியை விதிப்பதாக குற்றம் சாட்டினார். இதையடுத்து உலகின் பல்வேறு நாடுகளின் பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதிப்பு முறையை அமல்படுத்த போவதாகவும் ட்ரம்ப் கூறினார். சீனா, India, Canada, Mexico, England, ஐரோப்பிய யூனியன் என பல்வேறு நாடுகளுக்கு கூடுதல் இறக்குமதி வரி அறிவிக்கப்பட்டது. இந்தியாவிற்கு இருபத்தி ஆறு சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்பட்டது. எனினும் அமெரிக்காவுடன் பொருளாதார ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள பல நாடுகள் முன்வந்ததை அடுத்து வரி விகிதம் சராசரியாக பத்து சதவீதமாக குறைக்கப்பட்டது. அதே நேரத்தில் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட கூடுதல் வரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. வரி விகிதத்தை மேலும் அதிகரித்தது America. பதிலுக்கு சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரியை அதிகரித்தது. வரியை அதிகரிப்பதில் நிகழ்ந்த போட்டி காரணமாக சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரியை America நூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்த்தியது. அமெரிக்க பொருட்களுக்கான வரியை சீனா நூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்த்தியது. America சீனா இடையே சமீபத்தில் ஜெனீவாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது இரண்டு நாடுகளும் வரியை குறைக்க ஒப்புக்கொண்டன. சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரியை பத்து சதவீதமாக குறைக்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளதாக அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தியது. இதற்கான பேச்சுவார்த்தைகளில் வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இரண்டு நாடுகளுக்கு இடையே விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று America தரப்பிலே தெரிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உலக வர்த்தக அமைப்பிடம் இந்தியா சமர்ப்பித்த மே பன்னெண்டாம் தேதி தேதியிட்ட ஆவணத்திலே அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் சில பொருட்களுக்கு கூடுதல் இறக்குமதி வரி விதிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணத்தை மேற்கோள் காட்டி செய்தி நிறுவனங்கள் ப்ளூம்பெர்க் மற்றும் ராய்டர்ஸ் ஆகியவை செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவில் இறக்குமதி செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்ட சில தயாரிப்புகளுக்கு வழங்கப்படும் சலுகைகளை நிறுத்தி வைப்பது அல்லது அவற்றின் மீதான வரிகளை அதிகரிப்பது எனும் முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த ஆவணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை ப்ளூம்பெர்க், ராய்டர்ஸ் செய்தி நிறுவனங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. அதே நேரத்தில் எந்த வகையான பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்பது பற்றி கூறப்படவில்லை. இந்த நடவடிக்கை ட்ரம்பினுடைய இரண்டாவது அதிபர் பதவி காலத்தில் இந்தியாவினுடைய முதல் பழிவாங்கும் நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட சில அமெரிக்க பொருட்களுக்கான வரியை உயர்த்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. donald trump இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபர் பதவியில் அமர்ந்த பிறகு இந்தியா எடுக்கும் முதல் பதிலடி நடவடிக்கை இது என்பதனால் உலக வர்த்தக அமைப்பிடம் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை மேற்கோள் காட்டி ப்ளூம்பெர்க் மற்றும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனங்கள் நிறைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றன. சீன பொருட்களுக்கு நூறு சதவீதத்துக்கும் மேல் ட்ரம்ப் வரி விதித்தார். இதற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களின் மீதும் அதே அளவுக்கான வரியை சீனா விதித்தது. இந்த நிலையில் அமெரிக்காவும் சீனாவும் அண்மையில் வரி குறைப்பு தொடர்பாக ஒப்பந்தம் செய்து கொண்டன. இந்தியா மட்டும் இதுவரை அமெரிக்க வரி விதிப்புக்கு பதிலடி தராமல் அமைதி காத்து வந்த நிலையில் இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பலனாக வர்த்தக ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது America உயர்த்திய அதே அளவுக்கு வரி விதிப்பை அமல்படுத்தி பதிலடி கொடுக்க இந்தியா முதல் முறையாக நடவடிக்கை எடுத்திருப்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவினுடைய உருக்கு, அலுமினியம் உள்ளிட்ட சில பொருட்கள் மீது வரி விதிக்க பரிந்துரை செய்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் எந்த வகையான பொருட்கள் வரி விதிப்புக்கு உட்படுத்தலாம் என்பது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. இதனை செய்தி நிறுவனங்களும் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. கீதா.